உயிலங்குளம் போலீஸ் அதிகாரிகள் மிருகத்தனமானவர்கள். எனவே அவர்களை இடமாற்றம் செய்தல் வேண்டும். பிரச்சனையில் எங்களுக்கு இழக்கப்பட்ட இழப்புக்கு நஷ்ட ஈடு வேண்டும். நடந்த சம்பவம் பிரச்சினைக்குரிய சரியான நீதி தேவை. இவ்வாறு பெண்ணொருவர் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் மன்னார் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருக்கின்றார். உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த வசந்தகலா எனப்படுகின்ற பெண்ணே இவ்வாறு ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றார். அவர் அளித்துள்ள அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் பின்வருமாறு. சூனா வசந்தகலா ஆகிய நான் அறிய தருவது யாதெனில், கடந்த ஒன்பதாம் திகதி திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பது மணியளவில் உயிலங்குளம் பெட்ரோல் நிலையத்திற்கு முன்பாக இருவர் நின்று எனது கணவர் வாகனத்தில் வந்தபோது வாகனத்தை மறித்தனர். வாகனத்திற்குள் எட்டி பார்த்தனர். அப்போது எனது கணவர், ஏன் எட்டி பார்க்கின்றீர்கள், நீங்கள் யார் என்று கேட்டபோது அவர்கள் பதில் கூறவில்லை. பின்பு போலீசார் என்று கூறினார்கள். பின்பு அவர்கள் போலீசார் மதுபான சாலைக்கு சென்று விட்டு வந்து எனது கணவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது எனது கணவரின் நண்பன் தொலைபேசி அழைப்பின் மூலம் வீட்டுக்கு தகவல் தெரிவித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் எனது வீட்டுக்கு தகவல் தெரிவித்தார். அப்போது எனது மகனும் வேலையாட்கள் இருவரும் அவ்விடத்திற்கு சென்றார்கள். அப்போது எனது கணவர் தலையில் காயங்களுடன் இரத்தம் வெளியேறியபடி நிற்பதை கண்ட மகன், ஏன் எனது அப்பாவுக்கு அடித்தீர்கள், என்னுடன் கொஞ்ச நேரம் கதையுங்கள் என்று கூறிய போது எனது மகனின் கதையை அவர்கள் கேட்கவில்லை. பின்பு எனது மகன் அவ்விடத்திலிருந்து அப்பாவை கூட்டிக் கொண்டு வீடு வந்தார். பின்பு அவருடைய ஆடைகளை மாற்றிவிட்டு தாயாருடன் முருங்கன் வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றார்கள். பின்பு ஒன்பது முப்பது மணியளவில் போலீஸ் வாகனங்களில், அதாவது Adampan police, Mannar police, Uyilankulam police அனைவரும் ஆண்கள் வீட்டுக்கு வந்தார்கள். வந்து எனது கணவரை கேட்டபோது வைத்தியசாலை சென்று விட்டார் என கூறினேன். அப்போது போலீசார் பொய் என்று கூறினார்கள். பின்பு எனது வீடுகள் முழுவதும் தேடினார்கள். எனக்கும் அடித்தார்கள். வீட்டிலிருந்த அனைத்து வாகனங்களையும் எடுத்துச் சென்றார்கள். கேடிஎச் வாகனம், பைக் போன்றவை எங்கள் வீட்டில் இருந்தது. பின்பு சிசிடிவி கேபிள்களை அறுத்து அதிலுள்ள கார்ட் டிஸ்கை எடுத்துச் சென்று விட்டார்கள். எனது மகன் அறையில் இருந்தபோது அவருக்கு கைவிலங்கு போட்டு எனது கண்முன்னே அடித்து சித்திரவதை செய்து இழுத்துச் சென்றார்கள். போலீசார் காட்டு மிராண்டித்தனமாக நடந்ததால் தான் சிசிடிவி கார்ட் டிஸ்கையும் எங்கள் அனுமதியின்றி களவாடி சென்றார்கள். பின்பு நாங்கள் சட்டத்தரணியுடன் தொடர்பு கொண்ட போது சட்டத்தரணி இருவர் எனது கணவன் எனது மகன் இருவரையும் சட்டத்தரணி சந்தித்துவிட்டு எனது வீட்டிற்கு வந்து நடந்தவற்றை கேட்டனர். அப்போது நடந்தவை அனைத்தையும் சட்டத்தரணிகளிடம் கூறினேன். பின்பு அதிகாலை ஏழு மணியளவில் எனது மகனை போலீஸ் நிலையத்திற்கு பார்வையிடச் சென்றேன். அப்போது அவர்கள் பேசி துரத்தினார்கள். பார்க்க விட மாட்டேன் என்றார்கள். நீ போய் நீதிமன்றத்தில் பார்க்கவும் என்று துரத்தினார்கள். பின்பு நான் வந்து நீதிமன்றம் சென்று சட்டத்தரணியிடம் கூறிவிட்டு மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு வந்துள்ளேன். ஆகவே இதற்குரிய நீதினை நீங்களாவது பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு குறித்த பெண் ஒரு கடிதம் ஒன்றினை மனித உரிமை ஆணைக்குழு மன்னார் பிராந்திய அலுவலகத்திற்கு வழங்கியிருக்கின்றார்.